India versus Bangladesh Champions Trophy பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் மேட்சே பார்த்தீங்கன்னா பங்களாதேஷை வந்து இந்திய அணி வந்து துவம்சம் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். நான் கூட வந்து ஒரு நூறு ரன்னு ஐம்பது ரன்னு அதுக்குள்ள சுருண்டுருவாங்க போல இருக்கு, இன்னைக்கு அவ்வளவுதான் முடிச்சூட்டிங் போங் அப்படின்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து ஒரு இரண்டு நபர்கள் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்பை போட்டு பார்த்தீங்கன்னா துவண்டு போயிருந்த பங்களாதேஷை அப்படி தூக்கி நிப்பாட்டினாங்க. அவங்க ரெண்டு பேர் மட்டும் ரன் அடிக்கலைன்னா சோலி முடிஞ்சிருக்கும். நூத்தி ஐம்பத்தி நாலு ரன்னு பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் போட்டிருந்தாங்க. அஞ்சாவது விக்கெட்க்கு ஐந்து விக்கெட் பார்த்தீங்கன்னா முகமது சமி அவர்கள் எடுத்திருக்காங்க. நம்ம ஹர்ஷத் ராணா பார்த்தீங்கன்னா அவரோட பங்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விக்கெட்டையுமே எடுத்திருந்தாரு. இன்னைக்கு இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங்லேயே வந்து சூப்பராகவே பண்ணாங்க. எங்கெங்க நிப்பாட்டினா எங்கெங்க விக்கெட் விழும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹித் சர்மா கரெக்டாக வந்து நிப்பாட்டி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவர்கள் வீரர்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ தேத்த பார்த்தாங்க பங்களாதேஷை பொறுத்தளவு, ஆனால் வந்து தேத்தவே முடியல. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி எட்டுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. நாற்பத்தி ஒன்பதாவது ஓவர் வரைக்கும் போராடி கொண்டிருந்தார்கள். ஆனால் என்ன போராடினாலும் வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒன் சைடாக, அதாவது ஃபர்ஸ்ட் ஹாப் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் சைடாக தான் போயிருக்கு. செகண்ட் ஹாப் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் நம்ம ரோஹிட்டும் சுமன் கில்லும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸ்கோர் கார்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவங்க இதில் ஓப்பனிங்கில் வந்தால் ஹசன் வந்தார். சரி ஏதாச்சும் ஒரு ரன்னு தேத்தி நான் கூட கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தா எடுத்தோடனே பவர் பிளேலே விக்கெட் போக ஆரம்பிச்சு முகமது சமி ஆரம்பிச்சு விட்டாரு. அப்புறம் ராணா விக்கெட் எடுத்தாரு, அப்புறம் ஹர்ஷல் பட்டேல் விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சார், ரெண்டு விக்கெட்டு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விக்கெட் போயிட்டே தான் இருக்கு. அஞ்சு விக்கெட் வரைக்கும் ப்ரெடிக்டே பண்ண முடியல, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி தான் நினைச்சேன். அதன் பிறகு களம் இறங்கிய பார்த்தீங்கன்னா கேப்டன் வந்தார். அவர் நான் எதிர்பார்த்தேன் வச்சு பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட கேப்டன் சாண்டோ பார்த்தீங்கன்னா அவராலையுமே எந்த ரன்னுமே அடிக்கவே முடியல. அதன் பின்னால் பார்த்தீங்கன்னா ஜேக்கர் ஹலி பார்த்தீங்கன்னா அவரும் கடைசி வரைக்கும் ஒரு ரன்னு ஒரு ரெண்டு ரன்னு ஓடியாச்சு நான் முதல் சதத்தை போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் போராடி இருந்தார், ஹரிதாய். அவர் தான் போராடி வந்து டீமை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நூறு ரன்கள் அவர் மட்டும்தான் அடிச்சிட்டு இருந்தாரு. டெஸ்ட் மேட்ச் விளையாடுற மாதிரி தான் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அவங்க இரண்டு நபர்கள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அவங்க டீமுக்காக வந்து ஒரு நூற்றி அறுபத்தி எட்டு ரன்கள் அவங்களோட இண்டிவிஜுவலாக தேத்துனாங்க. மற்ற யாராலையும் பார்த்தீங்கன்னா ரன்னை அடிக்கவே முடியலை. கடைசியாக வந்த ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்ரவுண்டர்னு நினைக்கிறேன் பார்த்தீங்கன்னா ஹசன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ரெண்டு சிக்ஸ் ரெண்டு ஃபோர் போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. வரவாடா இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தா பார்த்தோன்னா அவராலையுமே அடிக்க முடியல. வந்தார்கள் சென்றார்கள் போனார்கள் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு வந்துட்டு எல்லாருமே போயிட்டு இருந்தாங்க. நம்ம பங்குக்கு பார்த்தீங்கன்னா முகமது சமி வந்து ஐந்து விக்கெட்டுகளை எடுத்திருந்தாரு. அதன் பின் ஹர்ஷத் ராணா பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. அஸ்தர் பட்டேல் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. நம்ம பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஜடேஜா, ஹர்திக் பாண்டியா, குல்தீப் யாதவ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விக்கெட்ஸே எடுக்கல. குல்தீப்க்கு பதிலாக வருண் சக்கரவர்த்தி இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுக்கெல்லாம் அடிபட்டுட்டு இருக்கு. இருந்திருக்கலாம். இருந்திருந்தானா அவர் வந்து இன்னுமே கொஞ்சம் ரன் நூறு இரநூத்தி இருபத்தெட்டு ரன்னை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு முப்பது நாற்பது ரன்னை பார்த்தீங்கன்னா சுருட்டி ஒரு நூற்றி தொண்ணூறு நூற்றம்பது ரன்னுக்குள்ளே சுருட்டி இருப்பார் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஹாஃப்ல இந்திய அணி யார் அதிக ரன் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஃபுல் மேட்ச் முடிஞ்சோடனே ஃபுல் வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன்.